கவிஞர் kannadasan அவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே சந்தேகப்பேய் புகுந்துவிட்டால் அந்த வீடும் குடும்பமும் என்னவாகும் என்பதை பற்றி சொர்க்கம் நரகம் என்ற திரைப்படத்தில் சந்தேகக் கோடு அது சந்தோஷ கேடு பாடல் வரிகளாக அமைத்துள்ளார். மனைவி கணவனை சந்தேகப்பட்ட காட்சி அமைப்பின் பின்னணியில் எழுந்த பாடல் இது. சில நேரங்களில் சந்தேகம் ஊர்ஜிதமாகலாம், ஆனால் பல நேரங்களில் அது பொய்யாகத்தான் இருக்கிறது. எப்படியாயினும் சந்தேகம் புகுந்த மனதில் மகிழ்ச்சி இல்லாமல் போகிறது. சந்தேகம் புகுந்தால் சந்தோஷம் வெளியேறிவிடுகிறது. கவிஞரின் இந்த பாடல் வரிகளை பாருங்கள். Thanneerai neruppu என்ற சந்தேகம் கொண்டவர்கள் கண்ணீரை காணாமல் ஓய்ந்ததும் இல்லை, அவர்கள் கண்மூடி தலையணையில் சாய்ந்ததும் இல்லை. சந்தேக கோடு அது சந்தோஷ கேடு, இதை மறந்தவர் வீடு துன்பம் வளர்ந்திடும் காடு. பெரும்பாலும் குடும்பத்தில் நடக்கும் எந்த குற்ற செய்கைக்கும் சந்தேகமே காரணமாக இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையே சந்தேகப்பேய் புகுந்துவிட்டால் வீடு துன்பம் வளரும் காடாக மாறாமல் என்னவாகும் என்கிறார் கவிஞர். மனைவி கணவனை சந்தேகப்பட்ட காட்சி அமைப்பின் பின்னணியில் எழுந்த பாடலின் அடுத்த வரிகள் இவை. பத்தினியை நம்ப வைக்க பலகாலம் பாடுபட்டேன், சத்தியமே புரியவில்லை அவளுக்கு, அது கத்தியாச்சி உத்தமையின் உயிருக்கு. வாழ்க்கையிலே ஒன்றுபட்டால் வழிநெடுக கூட வந்தால் வார்த்தையிலே கொன்றுவிட்டாள் என்னையே, அவள் வாயாலே கெடுத்து கொண்டாள் தன்னையே. குடும்ப வாழ்க்கையில் சந்தேகமும் அதன் சந்தேகத்தின் பின்னணியில் பிறக்கும் கோபமும் கோபத்தில் நாக்குக்கு கட்டுப்படாமல் வெளியேறும் வார்த்தைகளுமே வாழ்க்கையே கெடுத்து விடுகின்றன என்ற அறிவுரையை இப்பாடலில் நமக்கு தந்துள்ளார் கவிஞர் அவர்கள். kannadasan அவர்களின் வேறொரு பாடல் விமர்சனத்தை நாளைய பதிவில் பார்ப்போம்.